திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல். இந்த சத்ரு சங்கார வேலை நாம் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இதையெல்லாம் விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானாண்ட ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சு வெத்தலை பாக்கு பழம் இருந்தால் வைங்க, இல்லையா ஒரு நைவேத்தியம்னு ஒன்று வைங்க, படத்துக்கு பூ சாத்துங்க. சாத்திட்டு தினந்தோறும் வேண்டி இதையெல்லாம் பாடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சத்துருக்களுடைய தொல்லைகள்லாம் போகும். வீட்டை சூழ்ந்திருக்கிற கெட்ட பில்லி சூனியம் ஏவல் அது இதுன்னு எது எதுவோ சொல்கிறாங்க, அதெல்லாம் இந்த சத்ரு சம்ஹாரவேல் பாடினா எந்த தொல்லைகள் இருந்தாலும் ஓடி நல்ல சூழல்கள் விளையும். அதையெல்லாம் விடாது பாடுங்க. வேலை தடை இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து நம்மளுக்கு வேலை வாங்கி கொடுப்பாரு. என்னெல்லாம் வரம் வேணுமோ முருகப்பெருமானாண்ட மனமும் வந்து கேளுங்க. நாம் வேறு யார்கிட்டனா கேட்கணுன்னா தான் வெக்கப்படணும், ஐயோ என்ன நினச்சிப்பாங்களோன்னு. தெய்வத்துக்கிட்ட கேட்கறதுக்கு நாம் எதுவும் கூச்சப்படவே கூடாது. வாயுள்ள புள்ள தான் பிழைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாயினால் பாடி முருகப்பெருமானை மனம் குளிர வச்சு இதையெல்லாம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல் எட்டாவது பாடல். திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திர புத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்த மாதர் இருதாள் பணியவும் மகாதேவர் செவி கூற பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாறும் கொங்கை கலபம் புனுகு சவ்வாது மணவல்லி குமரி தேவயானையுடனே கோதண்டபாணியும் நான்முகனுமே புகழ் குளவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கர மணியும் பங்கையக்கரன் மருக சரவணனை நம்பினவர் மேல் தர் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
குத்தி விளையாடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? எவ்வளோ வர்ணிச்சார் பார்த்தீங்களா?
சொல்லுங்க.
அவர் செவி கூற பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்கள் ஆறும் பாடி மனம் குளிர முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க.
சங்கு சக்கரங்கள்
திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திர புத்திரர் மௌலி அகலாமல் இரு பாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்தமாதர் இருதாள் பணியவும் மகதேவர் செவி கூற பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாரும்.
தினகரும் சித்திர புத்திர மௌலியகலாமல் இருபாத சேவித்து நின்று தொழவும் திருவாணியும் ராணியும் மாதர் இருதாள் பணியும்
கொங்கை கலபம் புனுகு சவ்வாது மணவல்லி குமரி தெய்வ யானையுடனே கோதண்ட பாணியும் நான் முகனுமே புகழ் குளவு திருத்தணிகை மலைவாழ்.
தெய்வயானையுடனே கோதண்டபாணியும் நான்முகனுமே தணிகை மலைவாழ் திருசக்கரமணியும் மயங்கு பங்கையக்கரனும் அருக
சங்கு சக்கர மணியும் பங்கையக்கரன் மருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
தர்க்கமிடநாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்காரவேலே.
திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திராம் புத்திரர் மௌலி அகலாமல் இரு பாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்தமாதர் இரு தாள் பணியவும் மகதேவர் செவி கூற பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாரும்.
புத்திர பாதம் திருவாணியும் சத்தமாதர் மகாதேவர் மகாதேவர் வாய்கள்
கொங்கை கலபம் புனுகு சவ்வாது மணவள்ளி குமரி தெய்வ யானையுடனே கோதண்ட பாணியும் நான் முகனுமே புகழ் குளவு திருத்தணிகை மலைவாழ்.
குமரி தண்டபாணியும் நான்முகனும் குலவும் திருக்கை மலைவாழ்
சங்கு சக்கரமணியும் பங்கையக்கரன் மருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
சக்கரமணியும் பங்கையக்கரன் மருக தர்க்கமிடநாடினரை குத்தி எதிராடிவிடும் சங்கர சக்கரவே சத்ரு சங்காரவேலே சத்ரு சங்காரவேலே.
சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே.
இது மாதிரி பாடி முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இந்த நாள் தான் இப்படின்னுட்டுலாம் இல்லை. விசேஷ நாள்கள் தான் பண்ணணும்னு நினைக்கிறவங்க விசேஷ நாளில் பண்ணலாம். இப்போ நாம் நம்மளுடைய நோய் தீரவும் நம்மளுடைய பகை தீரவும் நாம் உடனடியாக ஒரு வேலை செய்யணும்னா நாளெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. சொல்லியே இருக்கார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். குமரேசன் இரு தாளையும் பணிஞ்சவங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆகையினால நாள் கிழமையெல்லாம் பார்க்க வேணாம். பூஜை தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தொடங்கி செய்யுங்க. தினந்தோறும் விளக்கேற்றி வைங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு பூ வாங்கி போட்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சு ஒரு ஏதோ ஒரு பலகாரம் இருந்தால் வைங்க. இல்லையா ஒரு பழம், பிஸ்கெட்டு, ஒரு சாக்லேட்டு, எதுவோ ஒன்று நம்ம கையில் கிடைச்சது முருகப்பெருமானாண்ட வச்சு நல்ல மனமுருகி வேண்டிக்குங்க.
விருப்பத்துடன்
முருகா, என் குறையெல்லாம் தீரணும், என் கஷ்டம் உனக்கு தெரியும், நான் வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ணலப்பா, நீ கொடுத்தது என்னைக்கு இதுதான், இதை உங்ககிட்ட இன்னைக்கு கொடுக்குறேன், இதை வாங்கிக்கிட்டு எனக்கு மனம் வந்து அருள் பாலிங்க, என்னுடைய கஷ்டத்தை தீருங்க, மழை போல வர்ற சோதனையெல்லாம் பனி போல தீரணும், நீங்கள் தான் எனக்கு பக்கத்துணையாக இருந்து காத்து ரட்சிக்கணும் வடிவேல் முருகா அப்படின்னு சொல்லி வணங்குங்க, கூப்பிடுங்க.
விருப்பமுடன்
நாம் கூப்பிட்றதில் தான் அவர் மனமுருகி வருவார்.
வெற்றிவேல் முருகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய.
இந்த பதிவெல்லாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் நன்மை நடந்திருக்குதோ அவங்கெல்லாம் நல்ல கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நடக்காதவங்க வருத்தப்படாதீங்க. இன்னும் நம்மளுக்கு நேரம் வரலை, பூஜை பண்ணுறதை விடக்கூடாது. யாரோ ஒருத்தர் புதையல் இருக்குதுன்னு சொல்லி நோண்ட போய் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாராம். அடுத்தவன் வந்து நோண்டி இருக்குது பாருன்னு எடுத்துட்டான். அந்த மாதிரி விட்டுறக்கூடாது. நாம் பூஜைகள் தடைகள் வந்தாலும் இது பண்ணலனாலும் இது நடக்க தான் போகுது. ஆகையினால நாம் மனசை திடப்படுத்திக்கிட்டு நம்ம பாட்டுக்கு தடை இல்லாமல் பூஜை பண்ணணும். நல்லதே நடக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெறுக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.